மே 3 நினைத்தேன் வந்தாய் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுடர் ஹாஸ்பிட்டல் வந்த உடனே அஞ்சலி கண்ணு முழிச்சு பார்த்தாடுறாங்க. என்ன சுடர், இனி என்னைய விட்டு போக மாட்டேன்னு ப்ராமிஸ்லாம் பண்ணுன, இப்போ எதுக்காக என்னைய விட்டு போன? இதுக்கப்புறம் நீ என்னைய விட்டு போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு. என்னுடைய பர்த்டேவை நீ கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னல, கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிட்ட அஞ்சலி, இன்னைக்கு தானே உனக்கு பர்த்டே அப்படின்னு சுடர் வந்து விஷ் பண்ணுறாங்க. சுடரும் அஞ்சலியும் ரொம்ப நெருக்கமாக பார்த்து பேசிக்கிறத எல்லுடைய அம்மா பார்த்துட்டு ரொம்பவே கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறமா அபி, கவின் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து கண்ணு முழிச்சிட்டா அப்படின்னு டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே பாருங்க தமிழ், நீங்கள் இல்லைன்னா அஞ்சலி இல்லை, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவள் உங்கள் மேலே உயிரையே வச்சிருக்கிறா. நீங்கள் எப்போதுமே அஞ்சலி கூடயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சார், உங்கள் பேபி வந்து குணமாயிட்டாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பலாம் அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வீட்டுக்கு வர்றாங்க. சுடரை வீட்டில் இருக்கிற எல்லாருமே வீட்டுக்குள்ளே வா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் எழில் மட்டும் வீட்டுக்குள்ளே வா சுடர் அப்படின்னு கூப்பிடாததுனால தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. எழிலுடைய அம்மா சொல்கிறாங்க, என்ன சுடர் நீ வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாடுறாங்க. அவ இதுக்கப்புறமா அஞ்சலி பாப்பா கூட மட்டும்தான் பேசணும் பழகணும், மற்ற யாரு கூடயும் பேசக்கூடாது பழகக்கூடாது அப்படின்னு பயங்கரமான ஸ்ட்ரிக்டான 2-3 கண்டிஷன்லாம் போடுறாங்க. என் ரூமுக்கு பக்கத்தில் அவள் ரூம் இருக்கக்கூடாது, அவள் கீழே தான் இருக்கணும், எந்த பசங்க கூடயும் அவள் பேசக்கூடாது, யாருக்கிட்டையுமே இந்த வீட்டில் அவள் பேசக்கூடாது, என் கண்ணில் படவே கூடாது, அஞ்சலி பாப்பா க்யூர் ஆகுற வரைக்கும் தான் அவள் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு பல கண்டிஷன் வந்து போடுறாங்க. அது எல்லாத்தையுமே வேற வழி இல்லாமல் அஞ்சலி பாப்பாவுக்காக சுடரும் ஏற்றுக்கிறாங்க. அதனால தூக்கம் வராமல் சுடர் வந்து வெளியில உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லா உண்மையுமே கண்டிப்பாக வந்து எல்லி சார்கிட்ட சொல்லியிருக்கணும், சொல்லாததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் அஞ்சலி பாப்பா வர்றாங்க. என்ன தமிழ், நீ வந்து தூங்கலையா, இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நீ சின்ன பாப்பா தானே, உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சுடர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், நான் உன்னைய சுடர்னு கூப்பிடவா இல்லை தமிழ்னு கூப்பிடவா, உனக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிடு அப்படின்னு சுடர் வந்து சொல்ல இல்லை தான் அஞ்சலி பாப்பா வந்துட்டு எனக்கு உன்னைய அம்மான்னு சொல்லி கூப்பிடணும் போல ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சுடருக்கு வந்துட்டு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன என்ன அஞ்சலி, இப்படிலாம் நான் யாரையும் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது வந்து எழிலுடைய அம்மா வந்து பார்த்தாடுறாங்க. பார்த்துட்டு இந்த சின்ன குழந்தை மனசில் இவ்வளோ பெரிய ஆசையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.